மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று, தலைப்பு ரெண்டு, அத்வைதம், கட்டுரை பதினாலு, மாயை. எல்லாம் மாயை, சத்தியமாக எதுவும் இல்லை என்று பௌத்தம் சொல்கிற மாதிரி அத்வைதம் சொல்லவில்லை. பிரபஞ்சமெல்லாம் மாயைதான், ஆனால் இதற்கு ஆதாரமாக பிரம்மம் என்பது பரம சத்தியமாய் இருக்கிறது என்கிறது அத்வைதம். உலகத்தை மாயை என்று சொல்கிறீர்களே, இந்த உலகத்தில் இத்தனை காரியங்கள் கண்கூடாக நடந்து கொண்டிருக்கும் போது இதை எப்படி மாயை என்று சொல்லலாம் என்று கேட்கிறார்கள். மாயை என்றால் அடியோடு இல்லாத வஸ்து என்று நினைத்து கொண்டு இப்படி கேட்கிறார்கள். ஆனால் மாயை என்பது அடியோடு இல்லாத வஸ்து, அத்யந்த அசத் அல்ல. முயல் கொம்பு அல்லது மலடி மகன் என்று சொன்னால் உடனே அது அடியோடு இல்லாத வஸ்து என்று தள்ளிவிடுகிறோம். மாயை அப்படி இல்லை. அது இருப்பதாக நினைக்கிற மட்டில் இருப்பதாகவே தோன்றும். அது முயல் கொம்பு மாதிரி இல்லை, காணல் நீர் மாதிரியானது. காணல் நீர் கண்ணுக்கு தெரிகிறது, ஆனால் உண்மையில் அதில் ஜலம் இல்லை. அதை குடித்து நாம் தாக சாந்தி செய்து கொள்ள முடியாது. காணல் நீர் உண்மையான ஜலம் இல்லை என்று அறிந்தவர்களுக்கும் கூட காணல் நீர் தெரியத்தான் செய்கிறது. அவ்விதமே உலகை மாயம் என உணர்ந்த ஞானிகளுக்கும் கூட லோகம் தெரியத்தான் செய்கிறது என்று சொல்வதுண்டு. ஆனால் அது நிரந்தர சத்தியமல்ல என்று அவர்கள் அறிவார்கள். ஒரு பழுதையை பாம்பென்று தவறாக எண்ணுகிறோம். பழுதையில் பாம்பு இல்லை என்பது உண்மை. இருந்தாலும் கூட அதை பாம்பாக எண்ணிய மட்டும் வாஸ்தவத்தில் இல்லாத பாம்பே நிஜமான பாம்பு உண்டாக்குகிற அத்தனை பயத்தையும் பதற்றத்தையும் நம்மிடம் உண்டாக்கி விடுகிறது. பாம்பு மெய்யாக இல்லாத போதிலும் நமக்கு வியர்த்து விறுவிறுத்ததும் நாம் பயப்பிராந்தி அடைந்ததும் உண்மையே. உலகம் உண்மையில் நிரந்தர சத்தியமாக இல்லாத போதிலும் அதையே நாம் சத்தியமாக எண்ணுகிற மட்டில் இவ்விதமே சகல காரியங்களும் நடக்கின்றன. பழுதையை பழுதை என்று தெரிந்து கொண்டவுடன் பயம் ஓடிப்போவது போல உலகமும் பிரம்மத்தை சார்ந்த ஒரு தோற்றமே, அதற்கு ஆதாரமான பிரம்மம் ஒன்றே நிரந்தர உண்மை என்று அறிகிற போது காரியங்கள் எல்லாம் நின்று போகின்றன. அடியோடு இல்லாத வஸ்துவல்ல உலகம். ஞானம் வருகிற வரையில் உள்ள தோற்றம் அது. கனவு காண்கிற வரையில் கனவு மெய்யாக இருந்து நாம் விழித்து கொண்ட பின் நசித்து போவது போல் நாம் அஞ்ஞானத்தில் தூங்கிக் கொண்டிருக்கிற வரையில் உலகம் மெய்யாக இருந்து நாம் ஞான நிலையில் விழித்து கொண்டவுடன் மறைந்து போகிறது. இவ்வாறு அப்பட்ட பொய்யாக இல்லாமல் தோன்றி மறைகிற தற்காலிக உண்மையாக உள்ள உலகத்தை அத்தியந்த அசத் என்று சொல்லாமல் பிராதி பாசிக சத்தியம் என்பார்கள். கிளிஞ்சலில் வெயில் வெள்ளி மாதிரி மினுமினுப்பது போல் பிரம்மத்தில் மாயையால் உலகம் தற்காலிகமாக மினுமினுக்கிறது.
மாயை என்பது ஞானிக்கு பூஜ்ஜியம்தான். ஆனால் ஞானம் வராத நிலையில் உள்ள ஜீவன் தன்னை ஒரு தனி எண்ணாக வைத்துக் கொண்டு பக்கத்தில் இந்த பூஜ்ஜியத்தை சேர்த்துக் கொள்கிறான். ஓர் இலக்கத்துக்கு பக்கத்தில் வருகிற பூஜ்ஜியம் அதை பத்து, இருபது, நூறு, ஆயிரம் என்று ஆக்குவது போல் இந்த அஞ்ஞானிக்கு மாயையே பலவாக விரிந்து சத்திய வஸ்துக்களாக உலகமாக தோன்றுகிறது. ஞானியே உள்ளது உள்ளபடி பார்க்கிறான். ஒரே சர்க்கரையினால் பல பொம்மைகள் செய்திருக்கிறது போல் ஒரே பிரம்மம் இத்தனையும் ஆகியிருக்கிறது. சர்க்கரையினால் பாகக்காய் பொம்மை செய்து வைத்திருந்தால் விஷயம் தெரியாத குழந்தை அது கசக்கும் என்று ஓடிப்போகும். கசப்பு வஸ்துவாக தோன்றுகிற அதுவும் உண்மையில் மதுரமான சர்க்கரைதான். உலகம் எல்லாம் ஆனந்தமயமான பிரம்மம் ஒன்றே என்று ஞானி அறிவான். நமக்கு கசப்பு, அவனுக்கு இனிப்பு. நமக்கு கருப்பு, அவனுக்கு வெளுப்பு. நமக்கு பகல், அவனுக்கு இருட்டு என்று கிருஷ்ண பகவான் சொல்கிறார். பிரம்மம் என்கிற வெளிச்சமே நமக்கு இருட்டாக இருக்கிறது. இருட்டான மாயைதான் நமக்கு வெளிச்சமாக தெரிகிறது. இது எப்படி முடியும் என்று கேட்கலாம். மாயையும் பிரம்மத்தை சார்ந்து அதனிடமிருந்து சிறிது பிரதிபலிப்பான ஒளி பெறுகிறது. இந்த குறைந்த ஒளிதான் நம் குறைந்த அறிவுக்கு எட்டுகிறது. சுமாரான வெளிச்சத்தில் தான் புஸ்தகத்தின் கருப்பு எழுத்துக்கள் தெரியும். ஜொலிக்கிற சூரிய வெளிச்சத்தில் நேரே புத்தகத்தை பிரித்தால் எழுத்தே தெரியாது. நமக்கு மாயையின் அற்ப பிரகாசத்தில் உலக காரியங்கள் தெரிகின்றன. ஞானியின் ஆத்ம பிரகாசத்தில் அவை மறைந்து போகின்றன. ஞானியின் பகல் நமக்கு இரவு என்பதன் அர்த்தம் இதுவே. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.